வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று JEE chemistry insight பகுதியில் முந்தைய JEE தேர்வில் கேட்கப்பட்ட வேதியியல் கேள்விகளையும் அதற்கான தீர்வுகளையும் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு கேள்வியினை பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். JEE main 2025 கேட்கப்பட்ட கேள்வி. அதன்படி கீழே வந்து ஒரு வினை கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, toluene ஆனது முதல் படிநிலையில வந்து குரோமைல் குளோரைடு கூட வந்து வினை புரியுது. இரண்டாவது படிநிலையில வந்து நீராற்பகுப்பு வந்து உட்படுது. மூன்றாவது படிநிலையில வந்து சோடியம் பை சல்பேட் கூட வந்து வினை புரியுது. வினை புரியும் போது நம்மளுக்கு வந்து ஒரு வீழ்படிவு கிடைக்குது. அந்த வீழ்படிவு தான் வந்து ஏ. இப்போ கிடைச்ச அந்த வீழ்படிவு ஏ கூட வந்து டைல்யூட் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை வந்து வினைப்படுத்தும் போது நம்மளுக்கு சேர்மம் பி வந்து கிடைக்குது. நம்மளுக்கு ஆப்ஷன்ல வந்து ஏ மற்றும் பி வந்து கொடுத்துருக்காங்க. இதுல எது சரியான ஆப்ஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி வாங்க தீர்வுக்குள்ள போகலாம். முதல்ல வந்து நம்ம வினை எழுதிக்கலாம். முதல்ல toluene எழுதிக்கலாம். இந்த toluene ஆனது முதல் படிநிலையில வந்து குரோமைல் குளோரைடு கூட வந்து வினை புரியுது. இந்த குரோமைல் குளோரைடு வந்து ஒரு ஆக்சனேற்றி மற்றும் கார்பன் டை சல்பைடு இது வந்து ஒரு கரைப்பானாக வந்து செயல்படுது. இப்போ இங்க என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகுதி அளவு ஆக்சிஜனேற்றம் வந்து இங்க நடக்குது. அதாவது partial oxidation நடக்குது. நடக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான குரோமியம் அணைவு சேர்மம், அதாவது குரோமியம் காம்ப்ளெக்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ பாத்தீங்க அப்படின்னா இந்த இடைப்பொருள் வந்து ரெண்டாவது படிநிலையில நீரார் பகுப்புக்கு வந்து உட்படுது. உட்படும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான benzaldehyde வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இந்த இதுவரைக்கும் நடந்த இந்த வினையோட ப்ராசஸோட பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா etard reaction, அதாவது எடாட் வினை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த கிடைச்ச இந்த benzaldehyde வந்து மூன்றாவது படிநிலையில வந்து சோடியம் பை சல்பேட் கூட வந்து வினை புரியுது. இப்போ பாத்தீங்க அப்படின்னா அந்த பென்சால்டிஹைட்ல இருக்கிற ஆக்சிஜன் வந்து நம்மளுக்கு தெரியும், அதுக்கு வந்து எலக்ட்ரான் கவர்திறன் வந்து அதுக்கு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப அது வந்து இங்க இருக்கிற பிணைப்புல இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து தன் பக்கம் இழுக்கிறதுனால இந்த கார்பன் வந்து என்ன நினைக்கும் அப்படின்னா, என்கிட்ட எலக்ட்ரான் குறைவா இருக்கு அப்படின்னு நினைக்கும். அதனால இதை வந்து டெல்டா பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த ஆக்சிஜன் வந்து எலக்ட்ரான்களை தன் பக்கம் இழுக்கிறதுனால இதை வந்து டெல்டா நெகட்டிவ் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த benzaldehyde வந்து மூன்றாவது படிநிலையில வந்து சோடியம் பை சல்ஃபைட் கூட வந்து வினை புரியுது. இது வந்து ஒரு மீள் வினையா இருக்கு. இந்த சோடியம் பை சல்ஃபைட் வந்து நம்மளுக்கு தெரியும், இது வந்து ஒரு உப்பு. இது எவ்வாறு பிரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா Na+ ஆகவும் HSO3- ஆகவும் பிரியும். இப்போ இந்த நெகட்டிவ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பாசிட்டிவ் கார்பனை போய் தாக்குது. தாக்கும் போது நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் வந்து நம்மளுக்கு உருவாகுது. இப்போ இந்த இடைப்பொருள் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரோட்டான் டிரான்ஸ்ஃபர் வந்து நடக்குது. அதாவது இங்க இருக்கிற ஆக்சிஜன்ல நெகட்டிவ் இருக்குல்லே, இது வந்து இந்த ஹைட்ரஜனை வந்து தன் பக்கம் இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்சிஜன்ல வந்து நெகட்டிவ் சார்ஜ் வந்துடும். அதாவது இந்த சோடியம் பிளஸ் வந்து இங்க வந்து போயிடும். நம்மளுக்கு கிடைச்ச இந்த இதுதான் வந்து நம்மளுக்கு கிடைச்ச வீழ்படிவு ஏ. முதல் இரண்டு படிநிலை வந்து ஆக்சிஜனேற்றம் வந்து நடக்குது. இப்போ வந்து நம்ம வந்து குரோமைல் குளோரைடு போட்டதுனால இங்க வந்து பகுதி அளவு ஆக்சிஜனேற்றம் தான் நடந்திருக்கு. இதுவே முழுமையா ஆக்சிஜனேற்றம் நடக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த குரோமைல் குளோரைடுக்கு பதிலாக நம்ம பொட்டாசியம் பெர்மாங்கனேட் போடும்போது நம்மளுக்கு முழுமையா ஆக்சிஜனேற்றம் நடக்கும். நடந்த முடிவுல வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பென்சோயிக் அமிலம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா மூன்றாவது படிநிலையிலிருந்து என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடிஷன் வினை வந்து நடக்குது. அதாவது சேர்த்தல் வினை வந்து நடக்குது. முதல்ல வந்து நம்ம இந்த வீழ்படிவு ஏயை வந்து எழுதிக்கலாம். இந்த வீழ்படிவு ஏ வந்து நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட வந்து வினை புரியுது. நம்மளுக்கு தெரியும் ஆசிட் வந்து எப்படி பிரியும் அப்படின்னா H+ ஆகவும் Cl- ஆகவும் பிரியும். இந்த வீழ்படிவுல இருக்கிற ஆக்சிஜன், அதாவது இந்த O- வந்து இந்த H+ வந்து எடுத்துக்கிடும். எடுத்துக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த Na+ Cl- சேர்ந்து NaCl வந்து வெளியே போயிருது. வெளியே போகும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் வந்து கிடைக்குது. இப்போ இங்கே வந்து இன்னும் வந்து இது வந்து ஆசிட்குள்ளதான் இருக்கு. ஆகையால வந்து H+ கூட வந்து வினை புரியுது. நம்மளுக்கு தெரியும் ஆக்சிஜன்ல வந்து தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் 2 இருக்கு நம்மளுக்கு தெரியும். முதல்ல வந்து இந்த ஆக்சிஜன் தான் வினை புரியுது. என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த ஆக்சிஜன்ல இருக்க தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் இருக்கிறதுனால இது வந்து H+ போய் தாக்குது. தாக்கும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் கிடைக்குது. அதாவது இதுதான் என்னதுன்னா புரோட்டான் ஏற்றம் வந்து இங்க நடந்திருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆக்சிஜன்லையும் வந்து தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் 2 இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இது என்ன பண்ணோம் அப்படின்னா எலக்ட்ரான்கள் வந்து இந்த கார்பனை நோக்கி நகருது. நகரும் போது இந்த கார்பனுக்கும் சல்ஃபருக்கும் இடையில இருக்கிற பிணைப்புல இருக்க எலக்ட்ரான்கள் வந்து சல்ஃபரை நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த SO2 ஆகவும் நீர் மூலக்கூறாகவும் நம்மளுக்கு வெளியே போயிருது. வெளியே போகும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது.
இங்க என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்புல இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து ஆக்சிஜன் நோக்கி நகரும் போது H+ வந்து நம்மளுக்கு வெளியே போய்
benzaldehyde வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இதுதான் வந்து சேர்மம் பி. சரி வாங்க நம்ம கேள்விக்குள்ள போகலாம். இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, toluene கூட வந்து வினை இந்த படிநிலையில வந்து வினை புரியும் போது நம்மளுக்கு வீழ்படிவு ஏ வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இந்த வீழ்படிவு ஏ வந்து நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட வினைப்படுத்தும் போது நம்மளுக்கு சேர்மம் பி வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அந்த அடிப்படையில் நம்மளுக்கு சரியான ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 4 தான். சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உபயோகமா இருக்குன்னு சொல்லி நம்புறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.